அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, அதாவது எங்கள் மாமனாருடைய இற இறந்த நாள், அப்புறம் எங்கள் அம்மாவுடைய இறந்த நாளும் ஒரே நாளில் வரும். அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு கேட்கலாம். எங்கள் அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து இறந்துட்டாங்க. எங்கள் மாமனார் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து இறந்தார். ஆனால் ரெண்டு பேருடைய இறப்பு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து வரும். அது வந்து முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம்
அதுதான். வீடியோ பிடிச்சின்னுக்கிறவங்க பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இது இருந்துச்சு. ஏன்னா இறப்புன்றது எல்லாத்துக்கும் வர்றது தான். அதனால தான் அவங்களுடைய நினைவை வந்து இறப்பு நினைவஞ்சலி வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஷேர் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே வர வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கள் அம்மாவுடைய குழிவாசல் தெரியாது. நான் சின்ன வயசில் இருக்கும்போதே எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. எங்கள் மாமனாருடைய குழிவாசல் என்ன தெரியும். அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்துக்குன்னு வந்தேங்க. அதோடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வரும், பாருங்கள். ம்
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கோட எங்கள் அப்பாவோட நினைவு நாள், எங்கள் மாமியாவோட நினைவு நாள். ம்
ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நாளில் வரும். அவங்க ஏன் பேசலை அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அவங்க பேசினா அழுறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் வந்து அவங்களால பேச முடியல. அதனால தான் அவங்கள அவங்க வந்து பேசலை. அவங்க அழுந்துருவாங்க. அதனால தான் அவங்களால பேச முடியல. யார் எதுவும் அவங்க எதுவும் பேசலைன்னு சொல்லிட்டு கேட்க வேணாம். ஏன்னா அவங்க ரொம்ப இது பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களால பேச முடியல. சரி பாருங்கள். இதுக்கு மேலே அவங்க அவங்களுடைய எங்கள் மாமனாருடைய குழிவாசலான, அதாவது இவங்களுடைய அப்பா எனக்கு மாமனார், இவங்க என்னுடைய ஒய்ஃபு, எங்கள் மாமனாருடைய குழிவாசலான போய் தான் இருந்துக்குன்னு அந்த வீடியோ தான் பாருங்கள். பின்னாடி இப்போ அந்த வீடியோ ஃபோட்டோ எல்லாமே பின்னாடி ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் எங்கள் மாமனாருடைய குழிவாசல். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணிட்டு பூவெல்லாம் போட்டு அது அலங்காரம் பண்ணிவிட்டு
ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டு வருஷம்
அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு இதுன்னு போகிற பார்க்குறீங்க. அவங்க அவங்க யாருன்னு கேட்கலாம். அவங்கள இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அவங்க எங்கள் மாமியார், அது எங்கள் மச்சான். இ- இறந்து வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷம் ஆகுது.
முடிஞ்சிச்சு.
ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷம் ஆகுது.
நேற்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கேட்கலாம், ஒரு சிலர் எப்படி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, கேட்குவீங்க. நல்லா தான் இருந்தார் அவர். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இறந்துட்டார். அதனால தான் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோடைய இறப்பு நாளும் இவருடைய இறப்பு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் தான் வரும். வருஷங்கள் மட்டும்தான் வேறு வேறு மாதிரி வரும். மற்றபடி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே தேதி ஒரே மாதம் அப்படி சொல்லிட்டு தான் வரும். ரெண்டு பேர்த்துக்கும் அந்த மாதிரி தான் வரும். வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போய் இருந்துக்கின்னு குழிவாசல் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் பூஜை பண்ணி அவங்களுக்கு வருஷத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி தான் நடக்கும்.
இப்போ அங்கே கும்பிடணுமாக்கா வீட்டில்? வீட்டில் கும்பிடணுமா? ஆ, வீட்டில். இதை வீடியோவை பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு தான், அதனால தான் இந்த வீடியோ வந்து முழுசாக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் பேசி அது இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட காமிச்சுனுக்குது. ஒரு சில நண்பர்களுக்கு பிடிக்காது, ஒரு சில நண்பர்கள் பார்க்குறவங்க பா இதுன்றாங்க, பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இதுதான். இது நம்ம இருக்கும்போது வந்து நம்மளுடைய முகம் வெளியே தெரியாதுல்ல. சரி, இறந்த பின்னாடினாச்சும் அவங்களுடைய முகம் வெளியே தெரியட்டுமே அப்படி சொல்லிட்டு தான் ஒரு இதாக. ஏன்னா போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப இதாக இல்லை. இந்த வருஷம்தான் வந்து சேனலில் வந்து அதிகமாக வந்து வீடியோ போடுறதாகட்டும், இது பண்ணுறது எல்லாமே சரி, இந்த வருஷம்தான் நான் அதிகமாக பண்ணின்னு வரேன் வீடியோ போடுறதுலேருந்து எல்லாமே. கற்பூரம் கொளுத்தி இப்போ சாமி கும்பிட்றாங்க. அந்த இறந்த நாளுக்கு நம்ம போனாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சது என்னவோ, இப்போ அவங்க சாப்பிட்டது என்ன ஸ்வீட்டா இல்லை என்னவோ, கறி இல்லை அந்த மாதிரி இருந்துன்னு இப்போ நம்ம வச்சு அந்த மாதிரி படைக்கிறது உண்டு. அவங்களுக்கு பிடிச்சது ஏதாச்சும் ஒன்று, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றுன்றதோட எ எது பிடிக்குதோ அப்போ நம்மளால் எது முடியுதோ அதை வந்து நம்ம வாங்கி வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி இதுன்னு எல்லாமே வச்சு கும்பிட்டு வர்றது.
ஒரு சிலருக்கு ஸ்வீட் பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து காரம் பிடிக்கும். அந்த மாதிரி இருந்துன்னு வச்சு தேங்காய் பழம் இதெல்லாமே வந்து உடச்சி கும்பிட்டு வர்றது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொ ரொம்ப நன்றி. ஏன்னா இது நாங்கள் பதிவு பண்ண வேணாம் அப்படி சொல்லிட்டு தான் நினச்சேங்க. சரி, எல்லாமே நம்ம அன்றாடம் வேலை செய்கிறதுலேருந்து எல்லாமே தான் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம காட்டின்னு வரோங்க. நம்ம வேலை செய்கிறதுலேருந்து எல்லாமே தான் அப்படி தான் காட்டின்னு வரோங்க. சரி, இதையும் வந்து இன்றைக்கி நடக்கிற இதை வந்து காட்டிடலாமே அப்படி சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.